வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு கிணறு இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த பைக்கு நிப்பாட்டியிருக்கீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து வழி, ரைட்டுங்களா? கிணறு நம்ம இப்போ இப்போதைக்கு பார்க்கறது பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். பியூர் பியூர் புஞ்ச நிலம். ஆமாங்க சார், ரைட்டுங்களா? அஞ்சு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை இருபதாயிரம் ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார். அதிகமான நெகோசியபிள் வந்து இருக்காது, ரைட்டுங்களா? பாருங்கள் கிணறு எப்படி இருக்குன்ட்டுன்னு. இப்போவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கரா பாயக்கூடிய அளவுக்கு அந்த கிணறு வந்து அவ்வளோ பெரிய கிணறு சார், ரைட்டுங்களா? வீடியோலன்றதுனால கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஆனால் பெரிய ஒரு கிணறு சார், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சாயில் வந்து சூப்பரான ஒரு soil sir, pure red soil. Red சாயிலே வந்து மணல் கலந்த பூமி, ரைட்டுங்களா? அதே மாதிரி பைப் லைன் வந்து இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக எல்லா எல்லா இடத்தையுமே வந்து காமிச்சிருக்கேன், ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை இருபதாயிரம் ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார், ரைட்டுங்களா? நமக்கு க கரெக்டாக இது எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு திண்டிவனம் அந்த ட்ரோ அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வரும் சார். மீதியோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அது இந்த சைட்டை பற்றின டீட்டெயில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ரைட்டுங்களா? இந்த சைட்டை வந்து கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காதுன்றது யாருமே சொல்ல மாட்டீங்க, ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நல்ல ஒரு கிணறு கூட, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு கூடி, ரைட்டுங்களா? சைட்டு சூப்பராக அழகாக நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார், ரைட்டுங்களா சார்? இந்த லேண்டில் வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், ரைட்டுங்களா? விவசாயம் பண்ணலாம், வேர்க்கடலை போடலாம், அந்த மாதிரி எல்லாமே போடலாம் சார். பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்ட்டுன்னு. அது வரைக்கும் இருக்குது சார், ரைட்டுங்களா? பாருங்கள், சதுரமாக சூப்பராக இருக்கும். பைப் லைன்னா வந்துட்டு நம்ம முன்னாடி இருக்கும் இல்லைங்களா, சிமெண்ட் பைப் லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பைப் லைன் தான் சார் இந்த சைட்டுக்கு, ரைட்டுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன். நன்றி.